நல்லா பச்சையாக கொழுக்கு முழுக்குன்னு இருந்த கடலக்காய் காஞ்சி கருவாடாயி வத்தலும் தொத்தலுமா ஆகிப்போச்சு. அது இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது எறும்பு தான் திங்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அதுக்கான நேரமும் வந்துச்சு. இன்றைக்கி தான் வடச்சட்டியில் போட்டு வறுக்க ஆரம்பித்தேன். மனுஷன் காய் வாங்குறான்னு கடைக்கு போயிட்டு ஆயிரத்தி எட்டு ஃபோனுங்க. இதில் எந்த காய் இருக்குது வாங்கிட்டு வான்னு சொல்லி கேட்டால் அவர் உனக்கு எந்த காய் வேணுமோ சொல்லு நான் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. கடையில் எந்தெந்த காய் இருக்குதுன்னு அவங்களுக்கு தானே தெரியும், அவர் தானே பக்கத்தில் இருக்கிறாரு. அதை விட்டுட்டு ஃபோன் போட்டு எந்த காய் வேணும் சொல்லு நான் வாங்கிட்டு வரேன் நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாரு. இதில் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு பாருங்க. ஒரு காய் விடாமல் எல்லா காயுமே உடச்சி உடச்சி பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. நானும் ஒரு சில காய் தான் உடச்சி பார்ப்பேன், பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போயிடும் அது முத்தின காயா பிஞ்சு காயா அப்படின்னு. ஆயிரத்தி எட்டு ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று ரெண்டு காய் மட்டும் தான் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. நான்லாம் காய் வாங்க போனோன்னா அப்படியே பை நம்ப வாங்கிட்டு வந்துடுவேன். காய் கடைக்கு மட்டும் இல்லைங்க, எந்த கடைக்கு போனாலும் சரி ஆயிரத்தி எட்டு ஃபோன் பண்ணி பண்ணி கேட்டுட்டு கடைசியாக நாம் சொன்னதில் பாதி லிஸ்ட்டு தான் வீட்டுக்கே வரும், மீதி பாதி லிஸ்ட்டு விட்டுருவார். மாதம் மாதம் ரேஷன் கடையில் வாங்குற அரிசி பருப்பெல்லாம் சீக்கிரம் தீந்துடும். ஆனால் அந்த சக்கரை மட்டும் சீக்கிரம் தீரவே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி டீ வைக்கிச்சு குடிக்கிறதுல பாலும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை தான் போட்டு கொடுக்குறோம். இந்த வெள்ளை சக்கரை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு சில டைமில் முழிச்சிட்டே இருப்பேன். எனக்கு வேணுங்கிற அளவுக்கு சக்கரை எடுத்துகிட்டு மீதி சக்கரை வந்து அத்தை வீட்டில் கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க ரெண்டு நேரமும் டீ வச்சு வச்சு குடிப்பாங்க. இந்த டைம் ரேஷன் கடையில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி போட்டாங்க. இந்த அரிசி வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. ஏதாவது பச்சரிசியில் ரெசிபி இருந்தால் சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து இந்த பச்சரிசி வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த இட்லி தோசைலாம் ஆட்டுறோம்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்குவேன். அப்படி பச்சரிசி போட்டு மாவு ஆட்டும் போது கொஞ்சம் இட்லி தோசைலாம் நல்லா கொஞ்சம் கலராக வரும். அதுக்காக பச்சரிசி யூஸ் பண்ணிக்குவேன். எப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்து எல்லாம் படுத்தோமோ அப்போலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தயிர் மோர் வைக்கிறதே இல்லை. இப்போ ரெண்டு நாளாக தான் அந்த பெற ஊற்றி ஊற்றி வச்சிட்டு இருக்கிறேன். காலை தூங்கி எழுந்தோன்னே வெறும் வயிற்றுல அந்த தயிர் மோர் குடிச்சோம் அப்படின்னா நல்லா ஜில்லுன்னு கூலிங்காக இருக்கும். எப்போல்லாம் டைம் ஆகுதோ அப்போல்லாம் மட்டும்தான் அந்த குக்கரை யூஸ் பண்ணுறது. நேற்று நைட்டு கொஞ்சம் சமைக்க டைம் ஆகிடுச்சா, அதனால் அர்ஜென்ட்டில் வந்து குக்கர்லேயே வந்து சமைச்சிட்டு ரசம் அது கூட வந்து அப்பளம் பொரிச்சாச்சு.